அண்மையில் நாட்டின் வெப்பநிலை 40 செல்சியஸ் டிகிரி வரை அதிகரித்ததை தொடர்ந்து மக்கள் எப்போதும் கவனமாக அல்லது விழிப்பாக இருக்க வேண்டும் என இயற்கை வளம் சுற்றுச்சூழல் அமைச்சர் நிக் நஸ்மி நிக் அகமட் ஆலோசனை தெரிவித்திருக்கிறார். கிளாந்தானில் 4 இடங்களில் இரண்டாவது வெப்பநிலை அளவு தினசரி 37 செல்சியஸ் டிகிரி முதல் 40 செல்சியஸ் டிகிரியாக தொடர்ந்து 3 நாட்கள் இருந்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். இவ்வாண்டு தொடக்கத்தில் அதிகமான வெப்பநிலை காரணமாக கடந்த பிப்ரவரி மாதம் பஹாங்கில் 22 வயது ஆடவர் ஒருவரும் கடந்த மாதம் கிளாந்தானில் 3 வயது குழந்தையும் இறந்திருப்பதாக அவர் தெரிவித்தார். கடுமையாக வெப்பநிலை மற்றும் வறட்சியை நாடு எதிர்நோக்குவதை தயாராகுவதற்கு விரைவில் புகைமூட்டம் மற்றும் தேசிய வறட்சி சீதோஷ்ண நிலை மீதான முக்கிய கூட்டத்தை நடத்தும்படி தாம் கேட்டுக்கொண்டிருப்பதாக நிக் நஸ்மி வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். பொதுமக்கள் திறந்த வெளியில் குப்பைகளை எரித்து காற்றின் தரத்தை மேலும் மோசமாக்கக்கூடாது என அவர் கேட்டுக்கொண்டார். 1998ஆம் ஆண்டிற்கு பிறகு மலேசியா இவ்வாண்டு அதிக வெப்ப அளவை எதிர்நோக்கியதாக நிக் நஸ்மி தெரிவித்தார்.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
நாட்டின் முன்னணி தனியார் பல்கலைக்கழகங்களில் ஒன்றான மாசா பல்கலைக்கழகம் மற்றும் அவென்யூ தனியார் கிளினிக்கின் தலைமை நிர்வாகமான மாசா குழுமமும் இணைந்து தனியார் மருத்துவமனையை நேற்று அறிமுகம் செய்தது. கோலலங்காட் மாவட்டத்தில் பண்டார் சௌஜானா புத்ராவில் அனைத்து சிகிச்சைகளையும் வழங்கும் முதல் மருத்துவமனையாக செயல்படவுள்ள இந்த மாசா ஸ்பெஷலிஸ்ட் மருத்துவமனை பல நவீன வசதிகளை உள்ளடக்கியுள்ளது. ஸ்மார்ட் எனும் சொல்லுக்கு இலக்கணமாக நோயாளிகளின் பதிவுகள் தொடங்கி அனைத்தும் இணையம் மற்றும் செயலிகள் வாயிலாக நடைபெறும் என மாசா குழுமத்தின் தலைவர் தன்ஸ்ரீ டாக்டர் ஹனிஃபா அப்துல்லா விவரித்தார்.
Smart hospital. So patient journey வந்து ரொம்ப சீம்லெஸ்ஸாக இருக்கும். அதாவது எப்படின்னாக்கா, பேஷண்ட் வந்தோடனே மொதல் தரம் தான் அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ஃபஸ்ட் டைம் தான் ரிஜிஸ்டர் பண்ணணும். பேப்பரில் வந்து அவங்க இது டீட்டெயில்ஸ் நம்ம எடுத்துப்போம். அடுத்த தடவை வரையிலலாம் அவங்க ஐசியை கொண்டாந்து கியாஸில் போட்டாக்கவே எல்லா டீட்டெயிலும் அதில் வந்துடும். எந்த டாக்டரை பார்க்கணும், என்ன பண்ணணும், அதில் கீன் பண்ணாக்க உடனே அப்பாயின்மெண்ட் கிடச்சிரும், க்யூ நம்பர்லாம் கிடச்சிரும். அது இல்லாமல் டாக்டரை பார்த்துட்டு இப்போ ப்ளட் டெஸ்ட்டுக்காக வெயிட் பண்ண வேண்டியதில்லை, ரேடியாலஜி ரிப்போர்ட்டுக்கு வெயிட் பண்ண வேண்டியதில்லை. எல்லாமே ஆன்லைனில் டாக்டருக்கு வந்துடும், ஒன்றாமே வந்துடும். பெட்டில் வந்து நம்ம வந்து ரூமில் வந்து டிவி வைக்கலை.
டிவிக்கு பதில் இன்ஃபோடெயின் அப்படின்னு ஒன்று இருக்குது. இன்ஃபோடெயின்னாக்கா அதில் வந்து Entertainment.
Infotainment.
Doctor வந்து எல்லா ரிப்போர்ட்டையும் பார்த்துக்கரலாம். பேஷண்டோட ரிப்போர்ட்டு, பேஷண்ட் வந்து அவங்களோட பில்லு எவ்வளோ இருக்குது, இன்னும் எவ்வளோ கட்டணும், அதெல்லாம் பார்த்துக்கரலாம். எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. இப்போ வந்து 3 ஆப்ரேஷன் தியேட்டர் இருக்குது. ஆப்ரேஷன் தியேட்டரில் வந்து கார்டியக் சர்ஜரிலாம் பண்ணலாம். அதே மாதிரி டயாலிசிஸ் சென்டர் இருக்குது, ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் இருக்குது, ஃபிசியோதெரப்பி அண்ட் ரீஹாபிலிட்டேஷன் centre இருக்குது, கேத் லேப் இருக்குது. கேத் லேப் வந்து ஆஞ்சியோகிராம் செய்கிறது, அப்புறம் இந்த ஸ்டண்டு போடுறது, அதுக்கெல்லாம் இருக்குது. இது மாசா ஸ்பெஷல் ஹாஸ்பிட்டல் வந்து கோலங்காடி இருக்குது. First private hospital, only tertiary hospital. டெர்ஷரினா multi disciplinary.
இம்மருத்துவமனை 7 ஏக்கர் நிலத்தில் 6 மாடிகளுடன் 250 மருத்துவ படுக்கைகள் மற்றும் அறுவை சிகிச்சை அரங்குகள் உள்ளிட்ட உள்கட்டமைப்பு வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ளது. சமுதாயத்திற்காக கட்டப்பட்ட இம்மருத்துவமனையின் அடிப்படை நோக்கமே தரமான சேவைகளை வழங்கி மக்களுக்கு சிகிச்சை வழங்குவதே என அதன் தலைமை செயல்முறை இயக்குநர் டாக்டர் அனிதா தெரிவித்தார்.
Hospital, we have not categorized our patients different, different type of room, you get different things. No, everyone gets the same things, only the size of the room will be different. So if the size becomes bigger, maybe you get extra chair, extra furniture, that's all. Same kind of facilities we have for all our patients, and we want to be competitive because by putting smart solution, I'm sure everyone will first think is that, oh, the price will be very high, the bill must be very big. Not at all. We are going to be extremely competitive in the market with the rest. We are not aiming to be Gleneagles and Prince Court price, no. We are looking to be very, very accessible and affordable, and we did not put a price tag to these solutions. Meaning having smart solution, we didn't put it so that we can hike our bill. That is not our intention. We have put it because we want our service to be good. We want to be efficient, and we want patient safety to be the most important thing.
அனைத்து மருத்துவ சேவைகளுடன் வாரத்தில் 7 நாட்களுக்கும் 24 மணி நேரமும் இம்மருத்துவமனை செயல்பட உள்ளது. இதனிடையே அனைவரும் அணுகக்கூடிய வகையில் நியாயமான கட்டணத்தில் தரமான சிகிச்சை அளிக்கப்படவுள்ள இம்மருத்துவமனை விரைவில் திறப்பு விழா காணும் என டாக்டர் ஹனிஃபா அப்துல்லா கூறினார். மொத்தம் 38 மில்லியன் ரிங்கிட் சம்பந்தப்பட்ட ஃபாரெக்ஸ் எனப்படும் வெளிநாட்டு பணம் முதலீடு தொடர்பில் பொய்யான தகவலை சமர்ப்பித்ததாக சந்தேகிக்கப்படும் ஒரு நிறுவனத்தின் இயக்குனர் மற்றும் சட்ட நிறுவன உரிமையாளர் ஆகியோரை MACC கைது செய்துள்ளது. 50 வயது மதிக்கத்தக்க அந்த இருவரும் முதலீட்டு திட்டங்கள், காப்புறுதி பாதுகாப்பு திட்டங்கள் மற்றும் 2020ஆம் ஆண்டுக்கான அறிக்கையில் பொய்யான தகவலை வழங்கியதாக MACCக்கு நெருக்கமான தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்று மாலை மணி 5 அளவில் பினாங்கு சிப்ராங் பிராயிலுள்ள MACC தலைமையகம் மற்றும் அலுவலகத்திற்கு வந்து வாக்குமூலம் வழங்கிய போது அவர்கள் கைது செய்யப்பட்டனர்.
அதனைத் தொடர்ந்து அவர்கள் புத்ராஜெயா மேஜிஸ்திரேட் நீதிமன்றம் கொண்டு வரப்பட்டு 2 நாட்கள் அவர்களை தடுத்து வைக்கும் உத்தரவை MACC பெற்றது. இதனை MACC விசாரணை பிரிவின் மூத்த இயக்குனர் ஹிஷாமுடின் ஹஷீம் உறுதிப்படுத்தியதோடு 2009ஆம் ஆண்டு MACC சட்டத்தின் 18வது பிரிவின் கீழ் அவர்கள் விசாரிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். சுல்தான் இப்ராஹிம் விளையாட்டரங்கில் வெள்ளிக்கிழமையன்று சும்பாங்சே கிண்ண காற்பந்து போட்டியில் கலந்து கொள்வதிலிருந்து சிலாங்கூர் காற்பந்து அணி விலகிக் கொண்டது. விளையாட்டாளர்கள் மற்றும் அதிகாரிகளின் பாதுகாப்புக்கு முன்னுரிமை வழங்கும் வகையில் சிலாங்கூர் குழு இந்த முடிவை செய்துள்ளதாக அக்குழு வெளியிட்ட அறிக்கையொன்றில் தெரிவித்திருக்கிறது. இந்த முடிவை மலேசிய காற்பந்து லீக் ஏற்பாட்டு குழுவினருக்கு சிலாங்கூர் காற்பந்து கிளப் தெரிவித்துள்ளது. காற்பந்து விளையாட்டாளர்கள் மற்றும் குழுவின் அதிகாரிகள் மிரட்டலுக்கு உள்ளானது மற்றும் அவர்களுக்கு எதிராக நடைபெற்ற குற்ற சம்பவங்கள் குறித்து விரிவாக விவாதித்த பின்னர் 2024ஆம் ஆண்டின் சும்பாங்சே கிண்ண ஆட்டத்தில் பங்கேற்பதில்லை என சிலாங்கூர் காற்பந்து கிளப் முடிவு செய்துள்ளது. அந்த ஆட்டத்தை ஒத்திவைக்கும்படி சிலாங்கூர் காற்பந்து கிளப் செய்திருந்த விண்ணப்பத்தை நேற்று பிற்பகலில் மலேசிய காற்பந்து லீக் அமைப்பு நிராகரித்தது. அந்த ஆட்டத்திற்கான பாதுகாப்பு தொடர்பில் போலீசார் உறுதியளித்திருப்பதோடு பாதுகாப்பு ஏற்பாடுகளும் வலுப்படுத்தப்பட்டுள்ளதால் சும்பாங்சே கிண்ண போட்டியை நடத்துவதற்கு மலேசிய லீக் அமைப்பு முடிவு செய்ததாக தெரிவித்திருந்தது. சிலாங்கூரின் நட்சத்திர ஆட்டக்காரரான ஃபைசால் ஹலீமிற்கு எதிராக அடையாளம் தெரியாத இருவர் ஞாயிற்றுக்கிழமையன்று ஆசிட் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து தங்களது பாதுகாப்பு குறித்து ஆட்டக்காரர்கள் அச்சமடைந்துள்ளதாக சிலாங்கூர் காற்பந்து கிளப் தெரிவித்துள்ளது.
இந்தியாவுக்கான ஒரு மாதம், ஒரு வருடம் மற்றும் 5 வருடத்திற்கான இ-விசா வேண்டுமா? இதனை எளிதான மற்றும் விரைவான சேவையில் பெற உடனே அணுகுங்கள் ஜீனத் டிராவல் அண்ட் டூர்ஸ்.
தேசிய அளவில் தமிழ் பள்ளிகளுக்கிடையேயான ஒற்றுமை காற்பந்து போட்டி கடந்த சனிக்கிழமை பண்டார்பாரு பாங்கி மைதானத்தில் நடைபெற்றது. கிழக்கு வெஸ்ட் கண்ட்ரி தமிழ் பள்ளி நிர்வாகமும் பெற்றோர் ஆசிரியர் சங்கமும் இணைந்து ஏற்பாடு செய்த அப்போட்டியில் மொத்தம் 12 அணிகள் பங்கேற்றன. தமிழ் பள்ளிகளுக்கிடையேயான நல்லுறவை வளர்க்கவும் எதிர்காலத்தில் காற்பந்து விளையாட்டுத் துறையில் இளம் மாணவர்களும் தங்களது ஆற்றலை வெளிக்கொணரவும் இப்போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டதாக தெரிவித்தார் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் ஜெயகாந்தன் ஜெயசீலன்.
இந்த ஒற்றுமை கால்பந்து நம்ம எதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கோன்னா, முதல் காரணம் நம்மளோட மாநில அளவில் உள்ள அனைத்து தமிழ் பள்ளிக்குள்ள உறவுகளை வந்து நல்ல நீடிச்சு இருக்க வேண்டும் என்று அதுக்காண்டி ஏற்பாடு பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மாணவர்கள், நிறைய மாணவர்கள் வந்து பந்து விளையாட்டில் வந்து சிறந்து வழங்க வேண்டும். அவங்க போட்டிக்கு போகும்போது ரொம்ப தயக்கத்தோடு போவாங்க. ஏன்னா விளையாண்டு அந்த அனுபவம் இல்லை, நிறையா போட்டி கலந்துக்க மாட்டாங்க. அப்போ பெரிய பெரிய போட்டிக்கு போகும்போது அந்த தயக்கம் கண்டிப்பாக இருக்கும். அப்போ அதனால வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு போட்டியை நம்ம ஏற்பாடு பண்ண மேலே அந்த மாணவர்களுக்கு வந்து அனுபவம் கிடைக்கும். இந்த மாதிரி காற்பந்தை வந்து நம்ம வருஷம் வருஷம் நம்ம வந்து ஏற்பாடு பண்ணுவோம். ஒற்றுமை காற்பந்து பெற்றோர்கள் வந்து சந்தோஷமாக இருந்தாங்க. எதுக்காண்டி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு போட்டி வந்து அவங்களுக்கு மாணவர்களுக்கு வந்து கிடைக்காதா எண்ணிக்கொண்டிருந்த வேலையில் வந்து நம்ம ஏற்பாடு பண்ணனால பெற்றோர்கள் அனைவருக்கும் ரொம்ப சந்தோஷம்.
இந்தியாவிலிருந்தும் 2 அணிகள் பங்கெடுத்த அப்போட்டியில் முதல் நிலையை ரிஞ்சிங் தோட்ட தமிழ் பள்ளியும் இரண்டாம் நிலையை காஜாங் தமிழ் பள்ளியும் வாகை சூடியது. வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் வெற்றி கோப்பையுடன் பதக்கமும் நற்சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது என போட்டியின் ஏற்பாட்டுக் குழு தலைவருமான ஜெயகாந்தன் கூறினார். சிலாங்கூர் மாநில மந்திரி பசாரின் சமூக பொறுப்பு மற்றும் நிறுவன தொடர்பு தலைவர் அகமது அஸ்ரி, பங்கி நாடாளுமன்ற உறுப்பினர் ஷாரிஜான் ஜோஹான், சிலாங்கூர் மாநில தமிழ் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர் மன்ற தலைவர் SS Pandian ஆகியோருடன் பலரும் கலந்து கொண்டு அப்போட்டியை சிறப்பித்துள்ளனர். புக்கிட் மர்தாஜாம் குவார் பிராஹூவில் நடைபெற்ற கொள்ளை சம்பவத்தில் மாற்றுத்திறனாளி ஆடவர் ஒருவர் மரணமடைந்ததை தொடர்ந்து 40 வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டதாக மத்திய செபராங் பிராய் OCPD துணை கமிஷனர் ஹெல்மி அரேஸ் தெரிவித்தார். அதிகாலை வேளையில் அந்த கிராமத்தில் உள்ள 2 மாடி வீடு ஒன்றில் இச்சம்பவம் நிகழ்ந்ததாக அவர் கூறினார். மரணமடைந்த அந்த நபர் தனது பெற்றோருடன் தங்கியிருந்துள்ளார். காலை 8:30 மணியளவில் தாம் எழுந்து பார்த்தபோது தமது மனைவி மற்றும் மாற்றுத்திறனாளியான மகனின் கை கட்டப்பட்டிருந்ததை கண்டதாக 80 வயதுடைய ஆடவர் புகார் செய்துள்ளதாக ACP Helmi கூறினார். வாயில் துணியால் மூடப்பட்டிருந்த தனது மகன் மரணமடைந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்த அந்த முதியவர் இச்சம்பவம் குறித்து கூபாங் சுமாங் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்துள்ளார். இதனிடையே அந்த வீட்டில் நடந்த கொள்ளை சம்பவத்தில் 2 சந்தேக நபர்கள் சம்பந்தப்பட்டுள்ளதாகவும் கைது செய்யப்பட்ட ஆடவன் ஏற்கனவே 5 குற்றச் செயல்களில் சம்பந்தப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளதோடு குற்றவியல் சட்டத்தின் 302வது பிரிவின் கீழ் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக ஹெல்மி கூறினார்.